ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச குயிக் அண்ட் டேஸ்டியாக Masala Macaroni தான் செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 1/4 கிலோ மெக்ரோனி எடுத்துக்கிட்டேன். இது பல மாடலில் இருக்குது. நான் இந்த சங்கு மாடல் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரியை சேர்த்துக்கிட்டேன். பொடிசாக நறுக்குன ஒரு 2 பல்லாரியை சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா வதங்கி வரட்டும். ஆனியன் நல்லா வதங்கினதும் அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டேன். அதோட அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா, அவ்வளோதாங்க மசாலா. இதையும் நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா வாசம் போனதும் பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கிருச்சு, மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் நாம் எடுத்து வச்சுருக்கிற 1 கப் தேங்காய் பாலை அதில் சேர்த்துக்கலாம். கெட்டியான தேங்காய் பால் 1 கப் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ மெக்ரோனிக்கு 1 கப் தேங்காய் பால், அப்புறம் 2 கப் தண்ணியும் நான் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். உப்பு மசாலா எல்லாம் நீங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உரப்பு, அதாவது காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ பால் கொதித்ததும் இப்போ அந்த மெக்ரோனியை அதில் சேர்த்தாச்சு. இப்போ போட்டதும் அப்படியே வச்சு குக்கரை மூடாமல் ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. இல்லாட்டா அது கட்டி பிடிச்சிக்கிடும், ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கிடும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் குக்கரில் ஒரு 4 விசில் போட்டிங்கன்னா சூப்பரான மெக்ரோனி ரெடி ஆயிரும். பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இது கெட்டியாக சாப்பிட்ற விட கொஞ்சம் ஆனமாக கிரேவியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அந்த ஸ்டைல் தான் பிடிக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.